ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளில் மூன்று பேரின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் பயங்கர ஆயுதங்கள், வெடிபொருட்களுடன் தீவிரவாதிகள் ஊடுருவி இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. தெற்கு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பஹல்காமின் மேல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நேற்று தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பைசரன் எனப்படும் புகழ்பெற்ற புல்வெளியில் நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா வந்திருந்தவர்களே தீவிரவாதிகளின் இலக்காக இருந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர், பதிமூன்று பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் கர்நாடகா, குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களை சேர்ந்தவர்களும் உள்ளனர். இந்நிலையில் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளில் மூன்று பேரின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. தீவிரவாதியின் புகைப்படம் சுற்றுலா பயணி ஒருவரின் கைபேசியில் பதிவாகியிருந்ததாக தகவல் வெளியாகியது. துப்பாக்கியுடன் தீவிரவாதி நின்று கொண்டிருக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படம் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை, சிஆர்பிஎஃப் மற்றும் ராணுவத்தினரிடம் பகிரப்பட்டது. இந்த அமைப்பு மற்றும் தோற்றத்துடன் பொருந்தக்கூடிய எந்த ஒரு சந்தேக நபர்களையும் உன்னிப்பாக கண்காணித்து விசாரிக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட பஹல்காம் பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். தீவிரவாத தாக்குதலால் பஹல்காம் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நான்கு முதல் ஐந்து பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மலைப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்க வாய்ப்புள்ளதால் உலங்கூர்தி உதவியுடன் தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. இதேபோல காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லாவில் ஊடுருவ முயன்ற இரண்டு தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் தேடி வருகின்றனர். பயங்கர ஆயுதங்கள், வெடிபொருட்களை அவர்களிடம் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே ஸ்ரீநகரில் சந்தேகத்துக்கு இடமான வகையில் இரண்டு இருசக்கர ஊர்திகள் சிக்கியிருப்பது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.